நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்கள், என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறீர்கள். ஆனால் ஏதாவது ஒரு தடை, இடைஞ்சல் என்று தலை தூக்கி அந்த முயற்சி நிறைவேறாமல் போய்விட்டது. அடுத்தடுத்த முயற்சிகளும் கூட தொடர்ந்து பலன் தராமல் தோல்வியே தருகிறது. இதனால் மனதிற்குள் குழப்பம், தடுமாற்றம், பயம் ஆகியன நமக்குள்ளே வந்து விடுகின்றன. அடுத்து என்ன செய்வது என தெரியாமல், உதவி செய்யவும் யாரும் இல்லாமல் தனியாக நிற்பது போல் உணர்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் சொல்ல வேண்டிய நரசிம்மர் மந்திரம் இதுதான். யஸ்யா பவத் பக்தஜன ஆர்த்தி சந்து பிருத்துத்வம் அந்யேஷு அவிசாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதார தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. பானகம், கற்கண்டு, துளசி ஆகியவற்றை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். தடைகள் விலகும். நிச்சயம் நரசிம்மர் நமக்கு உதவுவார்.